பட் கன்னி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே வந்து அது பெண் தன்மை கொண்டதுங்க. ஒரு ஆணாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு நளினம் இருக்கும் அவங்க கிட்ட. அவங்க நடக்கிற ஸ்டைலு அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மேஷத்துக்கு எப்படி வந்து பெண்களுக்கு வந்து அந்த ஒரு மேல் லுக் வருது, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னி பொறுத்த வரைக்கும் ஒரு அந்த ஒரு ஃபீமேல் லுக்கு வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அப்பியரன்ஸோ வைஸோ இல்லை ஏதோ ஒரு வகையில் வந்து கொஞ்சம் ஒரு நளினத்தன்மைங்கிறது நளினத்தன்மை வந்து இருக்கும் அவங்ககிட்ட. ஸோ இந்த கன்னி வந்து பார்த்தீங்கன்னா சாமிங்காக இருப்பாங்க. இவங்க வந்து எந்த மாதிரியான பார்ட்னரை அட்ராக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு இன்டெலெக்சுவலாக இருக்கணும். அந்த அறிவார்ந்த வாழ்க்கை துணையை வந்து ரொம்ப விரும்புவாங்க. சுக்கிரன் வந்து நீச்சமடையக்கூடிய ராசியா இருக்குதுன்றதுனால இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு இன்ஷர்ட் பண்றது, சில பேர்லாம் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தாலே நல்லா அழகா இருப்பாங்க பார்க்கறதுக்கு, கொஞ்சம் முகம்லாம் நல்லா கலையா இருக்கிறது அந்த மாதிரி இருப்பாங்க, ஒரு மாதிரி சாமிங்காக இருப்பாங்க இவங்க. ஸோ இவங்க அட்ராக்ட் பண்ணக்கூடிய பர்சன்கிட்டையும் அந்த அழகெல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உச்சமடையக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இவங்க லக்னாதிபதியானவன் போய் ஏழாம் இடத்துல நீச்சமடைகிறாரு, அந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து காதல் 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 இது வாழ்க்கை ஃபுல்லாக இவங்க தேடிட்டே இருப்பாங்க. ஏன்னா உபயராசிகள் நம்ம